ஏ வெள்ளோடு அணையில் குளித்த கல்லூரி மாணவர் நீரில் மூழ்கி பலி. நீண்ட தேடுதலுக்கு பின்பு உடலை மீட்ட தீயணைப்பு வீரர்கள். வியாழக்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் ஏ வெள்ளோடு பகுதியைச் சேர்ந்த செபஸ்தியார் மகன் வில்சன் ஜெரோம், வயது இருபத்தி ஒன்று. இவர் கோவையில் உள்ள ஒரு தனியார் இன்ஜினியரிங் கல்லூரியில் படித்து வருகிறார். இந்நிலையில் விடுமுறைக்காக இந்நிலையில் விடுமுறைக்காக ஊருக்கு வந்தவர் புதன்கிழமை நண்பருடன் ஏ வெள்ளோடு கோம்பை அருகே ஆனை விழுந்தான் அணையில் குளிப்பதற்காக சென்றார். அணையில் குளித்துக் கொண்டிருந்த போது ஆழமான பகுதிக்கு சென்ற வில்சன் ஜெரோம் நீரில் மூழ்கினார். இதுகுறித்து திண்டுக்கல் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற திண்டுக்கல் தீயணைப்பு மாவட்ட உதவி அலுவலர் மயில்ராஜ் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் உடலை மீட்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். இரவு நேரமானதால் வெளிச்சம் இல்லாத காரணத்தால் வியாழக்கிழமை காலை மீண்டும் மீட்பு பணி தொடரும் என்று தீயணைப்பு மாவட்ட உதவி அலுவலர் மயில்ராஜ் தெரிவித்தார். இந்நிலையில் வேடசந்தூர், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து தீயணைப்புத்துறை மீட்பு படை வீரர்கள் வியாழக்கிழமை காலை முதல் மீட்பு பணியில் ஈடுபட்டு நீண்ட தேடுதலுக்கு பின்பு நீரில் மூழ்கி இறந்த வில்சன் ஜெரோம் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து அம்பாத்துறை போலீசார் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.